Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின்குரல் ஏழாம் பாகம் முதல் அத்தியாயம், விநாயகரும் தமிழும். அதில் அப்பர் சுவாமிகளுடன் சம்பந்தரை விக்னேஸ்வரருடன் சம்பந்தப்படுத்தும் இன்னும் இரண்டு சம்பவங்களில் அப்பர் சுவாமிகளும் சம்பந்தப்பட்டிருக்கிறார். அந்த இரண்டு தேவார கர்த்தர்களும் சமகாலத்தவர்கள். சம்பந்தருக்கு அப்பர் சீனியர் கான்டெம்பரரி. இரண்டு பேருக்கும் பரஸ்பரம் அபார பிரியமும் மரியாதையும். சேர்ந்து சேர்ந்தே அநேக சேத்திரங்களுக்கு போயிருக்கிறார்கள். அந்த ஊர்களில் இருந்த ஜனங்களுக்கு அப்படியொரு பெரிய பாக்கியம். சிவபக்தியிலேயே ஊறி பழுத்த பழம் அப்பர். பிஞ்சிலேயே பழுத்த சம்பந்த மூர்த்திகள் இரண்டு பேரையும் சேர்த்து தரிசிக்கும்படியாக. அந்த மாதிரி அவர்கள் திருவீழிமிழலை என்ற மகா சேத்திரத்திற்கு சேர்ந்து போனார்கள். அவர்கள் வந்ததில் ஊராருக்கு ரொம்பவும் சந்தோஷந்தான். ஆனாலும் அந்த சந்தோஷத்தை கொஞ்சம் பங்கப்படுத்துவதாக அப்போது அங்கே கடுமையான பஞ்சம் ஏற்பட்டிருந்தது. தன தானியம் என்கிறது வழக்கம். தானியத்திற்கு இந்த மாதிரி பஞ்சம் வந்தாலும் தன சமிருத்தி, செல்வச் செழிப்பு இருந்தால் வெளியூர்களிலிருந்து தானியங்கள் கொள்முதல் செய்து கொண்டு சமாளித்து விடலாமோனோ. அதனால் ஜனங்களின் கஷ்டத்தை பார்த்து மனசுருகிய அந்த இரண்டு பேரும் ஈஸ்வரனிடம் பொன் கேட்டு பிரார்த்தித்தார்கள். பொன்னாசியை தள்ளின இரண்டு பேரும் லோகோபகாரத்திற்காக அப்படி கேட்டு கொண்டார்கள். சுவாமியும் இரண்டு பலிபீடங்களில் அவர்களுக்கு பொன் வைத்தார். படிக்காசு என்ற நாணய ரூபத்தில் பொன்னை வைத்தார். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து சமஸ்கிருத விரோதம். ஒரு ஊரிலே ஏழைகள் பஞ்சம், பணம் வேணும் என்று சீஃப் மினிஸ்டருக்கு முதன் மந்திரி என்கிறார்களே, அவருக்கு இல்லை, இப்போது அதை முதலமைச்சர் என்று ஆக்கியிருக்கிறார்கள். எனக்கு சிரிப்புத்தான் வருகிறது. சமஸ்கிருதத்தை அடித்து துரத்திவிட்டால் அதுவே தமிழ் வளர்ச்சி என்பதாக இப்போது ஒரு நல்ல கொள்கை நடைமுறைக்கு வந்திருக்கிறது. அடித்து துரத்தும் தலைவர்களில் ஆரம்பித்து இப்படி தனி தமிழ் முழக்கம் செய்பவர்களில் எத்தனை பேருக்கு தமிழ் இலக்கியத்தில் தெய்வ சம்பந்தமான இலக்கியம் கூடாது என்றே வைத்துவிட்டாலும் செக்யூலர் லிட்ரேச்சராகவே வைக்கப்பட்ட தமிழ் இலக்கியத்தில் திருக்குறள் திருக்குறள் என்கிறார்களே, அதில் கூட பரிச்சயம் இருக்கிறது என்று பார்த்தால் ஒரு பர்சன்ட் இரண்டு பர்சன்ட் தேருமா என்பதே சந்தேகம் என்று தெரிகிறது.
ஆனாலும் சமஸ்கிருதத்தை அடித்து துரத்த வேண்டும் என்று மட்டும் அநேகமாக நூறு பர்சன்ட்காரர்களும் முஸ்தீபாக இருக்கிறார்கள். அந்த சமஸ்கிருதம் என்னமோ இவர்கள் அடித்து துரத்தினதாக நினைக்கிற இடங்களிலும் இவர்களுக்கே தெரியாமல் வந்து பூந்து கொள்கிறது. அமைச்சர் சமாச்சாரம் இப்படித்தான். மந்திரி என்ற சொல் சமஸ்கிருதம், அது கூடாது என்று அமைச்சராக்கினால் அந்த அமைச்சரும் அமாத்தியர் என்ற சமஸ்கிருத வார்த்தையின் திரிபுதான். த தய என்பவை தமிழில் ச என்று மாறும். தகரத்துக்குச் சகரம் போலி என்று புலவர்கள் விதியே காட்டுவார்கள். மைத்துனன் மச்சினன், பித்தன் பிச்சன் இத்தியாதி பார்க்கிறோம். பேச்சு வழக்கிலே வைத்து புளித்து என்ற மாதிரி உள்ள வார்த்தைகள் எல்லாமே வெச்சு புளிச்சு என்றெல்லாம் தானே சொல்கிறோம். அந்த ரீதியில்தான் சப்தங்கள் மாறி மாறி சமஸ்கிருத அமாத்தியரே தமிழில் முதலில் அமாத்தராகி அப்புறம் அமைச்சரானது. சமீபத்தில் மனித நேயம் என்று ஒரு வார்த்தை உலாத்துகிறதாக பார்க்கிறேன். நல்ல வார்த்தைதான், காதுக்கு கேட்கவும் நன்றாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் மனிதாபிமானம் என்று இத்தனை நாளாக சொல்லி வந்ததில் அபிமானம் என்ற சமஸ்கிருத வார்த்தை இருப்பது பிடிக்காமல்தான் இப்படி மாற்றியிருக்கிறார்கள் என்பதை கவனிக்கும்போது பரிகாசமாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் நேயம் என்பதும் சமஸ்கிருத ஸ்நேகத்தின் திரிபுதான். சமஸ்கிருதம் என்பது இலக்கண சுத்தமான பாஷை. அதையே பேச்சு கொச்சையாக இருக்கும்போது பிராகிருதம் என்பார்கள். அந்த பிராகிருத பாஷையில்தான் சமஸ்கிருதத்தில் உள்ள நாடகங்களில் ஸ்திரீகள், படிப்பில்லாதவர்கள் ஆகியவர்கள் சம்பாசிப்பார்கள். அதிலே ஸ்நேகம் என்பது நேயம் என்றுதான் வரும். அது போகட்டும், மனித நேயம் என்கிறதிலும் முதலில் மனித என்று வைத்து கொண்டிருக்கிறார்களே, அதுவும் சமஸ்கிருத மனுஷ்யவின் திரிபுதானே. இதே மாதிரிதான் நீதிபதி என்பதிலும் நீதி என்ற சமஸ்கிருத வார்த்தையை அப்படியே வைத்துக்கொண்டு பதி மட்டும்தான் சமஸ்கிருதம் என்று நினைத்து விரட்டிவிட்டு நீதியரசர் என்று போடுவதாக தெரிகிறது. இந்த அரச என்பதும் இன்னும் அறைய ராய என்கிறதெல்லாமும் கூட ராஜ என்ற சமஸ்கிருத வார்த்தையின் திரிபுகள்தான். மன்னன், கோ என்கிறவைதான் ராஜாவுக்கான சுத்த தமிழ் வார்த்தைகள்.
ஒருத்தருக்கும் ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் இப்படியெல்லாம் வெறும் துவேஷத்தில் செய்கிற காரியங்கள் கடைசியில் பித்துக்குளித்தனமாகத்தான் முடிகின்றன. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து திருவள்ளுவரின் உதாஹரணம். தமிழை வளர்த்து கொடுத்தவர்களில் திருவள்ளுவரை மிஞ்சி ஒருத்தருண்டா? அவர் முதல் குறளையே எப்படி பாடி கொடுத்திருக்கிறார்? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்றுதானே பாடியிருக்கிறார். அதிலேயே ஆதி, பகவன், உலகு என்று மூன்று சமஸ்கிருத வார்த்தைகளை போட்டிருக்கிறார். உலகு என்பது லோகம் என்கிற சமஸ்கிருத பதத்திலிருந்தே வந்தது. லோகம் என்றால் நம்மால் நமக்கு வெளியிலே பார்க்கப்படுவது. இங்கிலீஷ் லுக்கும் அந்த தாதுவிலிருந்து வந்ததுதான். பார்க்கிற இந்திரியமான கண்ணுக்கு லோசனம் என்று பேர் இருப்பதும் இந்த தாதுவின் அடியாகத்தான். லோகம் பார்க்கப்படுவது என்கிற அதே அடிப்படையில் தமிழ் பெயராகவே உலகத்துக்கு உள்ள வார்த்தை பார், வையம், வையகம் என்பதும் லோகத்துக்கு ஒரிஜினலான தமிழ் பெயர். ஆதி பகவன் முதற்றே உலகு என்பதற்கு பதில் பழங்கடவுள் முதற்றே வையம் என்று திருவள்ளுவர் தாராளமாக பாடியிருக்கலாம். மீட்டரும் சரியாகவே இருந்திருக்கும். அப்படி இருந்தும் விசால மனஸ் படைத்த அந்த பெரியவர் பாஷா வித்தியாசங்களை பார்த்து கொண்டிருக்காமல் தம்முடைய நூலை ஆரம்பிக்கிற கடவுள் வாழ்த்தின் முதல் குறளிலேயே மூன்று சமஸ்கிருத வார்த்தைகளை போட்டிருக்கிறார். அவருடைய பெயரை எப்போதும் முழக்கிக் கொண்டிருக்கிற தமிழ் அன்பர்கள் தங்களுடைய அன்பு, தாங்கள் பெரிதாக சொல்லிக் கொள்கிற பகுத்தறிவோடு சேர்ந்திருக்க வேண்டுமானால் அவர் காட்டும் வழிப்படிதான் போக வேண்டும். திருவள்ளுவர் வாழ்த்துகிற அந்த கடவுள் ஆதி பகவன் தான் இந்த மனப்பான்மையை அவர்களுக்கு அளிக்க வேண்டும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம்.